டைரக்டர் சார், உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும். எப்போ தமிழ் படம் தெலுங்கு superstar பாலையா சாரையும் எங்க தமிழ்நாட்டு superstar எங்க ரஜினி சாரையும் எங்க அண்ணன் ரஜினி சாரையும் வச்சு நீங்க எப்போ டைரக்ட் பண்ணுவீங்க?
అమ్మా, డెఫినెట్లీ మా
அதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும்.
డెఫినెట్లీ మా శివుడు ఆజ్ఞ లేదే చీమైనా కుట్టదమ్మా.
நிச்சயமா குட்டது. ஓகே,
సేమ్ అలాగే ఆ ఆజ్ఞ వస్తే అంతకన్నా అదృష్టం ఇంకేముంటుందమ్మా. Thank you very much.
கண்டிப்பா நீங்க பண்ணணும், பண்ணுவீங்க, பண்ணி ஆகணும். வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். த ஜாம்பவான் உட்கார்ந்துருக்கிற எங்க ஜெய் பாலாயாவுக்கு வணக்கம், எங்க ப்ரொடியூசருக்கு வணக்கம், எங்க இயக்குனர் போயப்பாட்டி சாருக்கு வணக்கம், வைஜிஎம் sir, thanks a lot for such a wonderful speech. முதல்ல உங்களை எங்க சென்னைக்கு வருக வருகன்னு வரவேற்கிறோம். So nice to see you all here on the stage. எனக்கு கண்ணு நிறைவா இருக்கு. என்னன்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பெரிய அந்த ப்ரீ இவெண்ட்ல வந்து என்னால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால நான் கலந்துக்க முடியல. எனக்காகவே இது அமைஞ்ச மாதிரி எனக்கு அந்த பகவானை வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். Because நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க திடீர்னு ஃபோன் பண்ணி அம்மா ப்ரெஸ் மீட் இருக்குமானோடனே I was overwhelmed. Shoot இருந்தது இன்னைக்கு, இருந்தாலும் நான் லெவனுக்கு அப்புறம் நான் ஃப்ரீ பண்ணிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு நான் இதில் வாட் அந்த ஹார்பர் கிட்ட நடந்துகிட்டு இருக்கு, அங்கேருந்து நான் வந்திருக்கேன். Thank you so much for having me here sir. Akhanda ஒன்ல நான் எப்படி வந்தேன்னே எனக்கு தெரியாது. Because தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நான் கொஞ்சம் பேர் வாங்கி இங்கே தெரிஞ்ச முகமாக இருக்கிறேன். தெலுங்குல வந்து என்ன அவ்வளவா தெரியாது. இருந்தாலும் அப்படி ஒரு கடல் மாதிரி இருக்கிற அந்த ஒரு ஆர்டிஸ்ட் கூட்டத்தில் என்ன தேர்ந்தெடுத்து இவர் வந்து உடனே வர சொல்லு சொல்லி முதல் thanks வந்து சலபதி ராவ் காருன்னு சொல்லிட்டு என்னோட மேனேஜர் தெலுங்குல அவர் ஃபோன் பண்ணிட்டாமா, டைரக்டர் சார் பார்க்கணுங்கிறாங்க, நாளைக்கே வர முடியுமான்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, கண்டிப்பாக வரேங்கன்னு போனேன். அங்கே போனப்ப சொல்றாரு, நான் ஆரோகணம் படம் எப்போ பார்த்தம்மா, அப்போவே நினைச்சேன் you're a wonderful ஆர்டிஸ்ட்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே நந்தி அவார்டை என் கையில் தூக்கி கொடுத்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். Thank you so much sir, Seenu sir, for for this wonderful gesture you gave me. And Akhanda ஒன்ல எனக்கு வந்து எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த சிவனோட இதை வந்து ஒவ்வொருத்தரும் ஃபீல் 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 பண்ணாங்க. அந்த ஃபர்ஸ்ட் படம் பார்த்தப்போ அந்த சிவனோட அருள் வந்து எனக்குள்ளேயே வந்த மாதிரி, அது சார் சொன்ன மாதிரி சம் கைண்ட் ஆஃப் வைப்ரேஷன் எனக்கு இருந்தது. எனக்கு தெய்வ பக்தி இருந்தா கூட நான் அவ்வளோ ஈடுபாட்டோட இருக்க மாட்டேன். பட் அதுக்கப்புறம் வந்து எனக்கு டூ மச் ஆஃப் இது வந்துக்கிட்டே இருந்தது எனக்கு. I have to thank for that. And Akhanda two வேற லெவல். அது என்னை எப்படி எலிவேட் பண்ணியிருக்காருன்னா, நான் பண்ணினது ஒரு ரெண்டு மூணு சீனா இருந்தா கூட அப்படி படம் பூரா இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. And Balaiah sir, I am so blessed, I am so blessed. எங்கள் தா எங்கள் பாட்டி எல்லாம் என்னை தூங்க வைக்கும்போது ராமாயணம் மகாபாரதம் சொல்லும்போது அப்பாவோட ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டிட்டு ராமர் எல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, கிருஷ்ணர் எல்லாம் இப்படி தான் இருப்பாங்கன்னு காட்டினாங்க. இப்போ நான் சிவன் இப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு என்னோட பேர குழந்தைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு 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 ஸ்டேச்சர் அவரோட இது. ஒரு நான் பார்க்கும்போதே நான் வந்து அப்படியே வாய் திறந்து பார்ப்பேன். அவரோட சிம்பிளிசிட்டி, அவரோட டெடிகேஷன் வந்துங்க, I think every one of us must must learn from him the patience he had. Akhanda one பண்ணும்போது வெட்ட வெயில்ல செப்பல் இல்லாம அந்த ம், உடம்புல அந்த விபூதி எல்லாம் பூசிக்கிட்டு நடிச்சதெல்லாம் பார்க்கும்போது நாங்கெல்லாம் வந்து அப்படியே வந்து அவ்வளோ போஸ் நாம படு பண்ணுவோம். அதாவது டயர்டா இருக்கு, கால் வலிக்குது அப்படி இப்படின்ட்டு. பட் அது ஒண்ணுமே இல்லாம இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நம்ம முன்னாடி நிற்கும் போது நாங்கெல்லாம் வந்து அப்படி நிறைய பாடங்கள் கத்துக்கிட்டோம் sir. Thank you so much. Producer சாருக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லணும், the way he took care of us இந்த இது. அண்ட் தமன் சாரோட மியூசிக் வந்து தெலுங்குல சொல்லணும், చెవులు దద్దరిల్లిపోతాయని சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடி மின்னல்கள் எல்லாம் நம்ம காதுக்குள்ள அப்படி டைரக்டா வந்த மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு music and background score. Director sir, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும். எப்போ தமிழ் படம் தெலுங்கு superstar பாலையா சாரையும் எங்க தமிழ்நாட்டு superstar எங்க ரஜினி சாரையும் எங்க அண்ணன் ரஜினி சாரையும் வச்சு நீங்க எப்போ டைரக்ட் பண்ணுவீங்க?
అమ్మా, డెఫినెట్లీ మా,
அதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும்.
డెఫినెట్లీ మా. శివుడు ఆజ్ఞ లేదా చీమైనా కుట్టదమ్మా.
நிச்சயமா குட்டது. ஓகே,
సేమ్ అలాగే ఆ ఆజ్ఞ వస్తే అంతకన్నా అదృష్టం ఇంకేముంటుందమ్మా. Thank you very much.
கண்டிப்பா நீங்க பண்ணணும், பண்ணுவீங்க, பண்ணி ஆகணும்.
తప్పకుండా అమ్మా.
ஏன்னா இந்த படத்துல வந்து கமர்ஷியலான ஒரு விஷயம்க்கு தாண்டி அதுல ஒரு இமோஷன் அண்ட் ஒரு டிவினிட்டி, ஒரு ஒரு தெய்வீகத்தை கொண்டு வர முடியும்னா அதை டெஃபினட்டா எங்க போயப்பாட்டி சீனு சாரால தான் முடியும் அப்படிங்கறது நான் இங்க அடிச்சு சொல்லுவேன். டெஃபினட்டா வழக்கம் போல இந்த படத்தை வந்து கண்டிப்பா மக்களுக்கு சேர்க்க வேண்டியது பிரஸ்ஸோட முக்கியமான பொறுப்பு. டெஃபினட்டா அது உங்களால தான் முடியும். ஒவ்வொரு படத்துக்கும் நான் இந்த இதை வந்து நான் கேட்டுப்பேன், தயவு செய்து இந்த படத்தை வந்து மக்களுக்கு சே- சேர்க்கணும். நீங்க அவ்வளோ visuals, visual treat, Ram Prasad sir கொடுத்த விஷுவல் ட்ரீட்ஸாக இருக்கட்டும், ஆர்ட் டைரக்டர் பிரகாஷ் சாரோட கைவண்ணமா இருக்கட்டும், அது வந்து நம்ம நம்ம வந்து பிரமிச்சு போற மாதிரி அந்த அளவுக்கு இருக்கும் அந்த படம். கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். வைஜி சார், நான் yes, I remember I told you, Akhanda படம் பார்த்தீங்களா சார், பாருங்க சார்ன்னு சொன்ன உடனே, அம்மா அந்த டைரக்டர் சாரோட நம்பர் கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு அந்த சாரோட நம்பர் கேட்டு வாங்கி ரொம்ப நேரம் பேசினாரு அப்படின்னு சொல்லி நீங்களும் சொன்னீங்க என்கிட்ட. I am so grateful to you for listening to me and வாட்சிங் the film. And yes yes you part of it. And சொன்ன மாதிரி பா அகண்டா பார்ட் த்ரீ வந்து டெஃபினட்டா தெலுங்கு super star and Tamil super star நீங்க பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா பண்ணணும், பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம். Thank you so மச்சுங்க.
వందరే எல்லாருக்கும் வணக்கம்.
ఎస్పెషల్లీ నేను ఫస్ట్ ఆఫ్ సారీ చెప్తున్నాను because of I don't know fluent of Tamil, so that's why నేను తెలుగులోనే స్లోగా మాట్లాడుతాను. Please don't misunderstand. I understand Tamil, but Telugu பேசுறதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். ப்ளீஸ். ஓகே சார். எனக்கு త్రీ ఫిల్మ్స్ యాక్చువల్లీ మన cameraman three films Wilson sir பண்ணிட்டாரு. Bhadra, Tulasi, half film Simha, etcetera etcetera. And Balamurugan sir. But వారు తెలుగు నేర్చుకొని నాతో మాట్లాడారు. సో that's why నాకు కొంచెం తమిళ్ కష్టమైంది, ఏమీ అనుకోవద్దు సార్. మెయిన్ ఈరోజు తమిళ్ పీపుల్ దగ్గరికి వచ్చి మేము ఈ రోజు ఇక్కడికి నిలబడటానికి మెయిన్ కాజ్ అఖండ వన్ చేశాము. It's a not a regional film, it's a Indian film. అలాగే same Akhanda two Thandavam, it's a soul of India, it's not a film. ఇది భారతదేశ ఆత్మ. సో ఇది మీరు ఎంకరేజ్ చేస్తే, ఎందుకంటే మీరు మా బ్రదర్స్ లాంటి వారు, తెలుగువారు తమిళవారు వేరు వేరు కారు, ಎಲ್ಲರೂ ఒకే ఇదిదా. ఓకే, ఈరోజు మనం ఇండియా వైడ్ భారతదేశం మొత్తం మీద ఒక సౌత్ ఇండియన్ ఫిల్మ్స్కి ఒక మంచి పేరు తీసుకొచ్చిన వారు మనం. సో అందుకని ఇక్కడ మన టెక్నీషియన్స్, మన ఆర్టిస్ట్స్ అందరూ అందరము కలిసిపోయే ఉంటాము. తెలుగు, తమిళ్, కన్నడ ఎక్సెట్రా అందరూ కలిసిపోయే ఉంటాము. సో అందరూ ఒకే వింగ్ కాబట్టి ఈరోజు అఖండ తాండవం మీ ముందుకు వస్తుంది. డెఫినెట్లీ అందరూ చాలా హ్యాపీ ఫీల్ అవుతారు. It's a pan India film ఇలా కాదు, it's a భారతదేశ ఆత్మ, ఇండియన్ సోల్. మీరు చూసి ఎంకరేజ్ చేస్తారని చెప్పి మనస్ఫూర్తిగా కోరుకుంటున్నాను. అలాగే అమ్మ విజయ్ గారు, thank you very much అమ్మా. అలాగే sir Vijayan sir, thank you very much sir. ఈ సినిమా డెఫినెట్లీ మీరు చూ రిలీజ్ అయిన తర్వాత మీరే చెప్తారు సార్, ఇది అసలు ఒక మంచి కొత్త ప్రపంచంలోకి తీసుకెళ్తుంది, బట్ కమర్షియల్గా బట్ కమర్షియల్గా తీసుకెళ్తుంది. మీ ముందుకి గాడ్ శివన్ని వచ్చి మీకు ఒక మంచి మెసేజ్ ఇచ్చినట్టు ఉంటుంది.
ఈ మెసేజ్ దేశం, ధర్మం, దైవం, వేదం, this is the platform, but it's a commercial platform. Okay, thank you brother, thank you very much. అందరికీ, తమిళనాడుకి, తమిళ పీపుల్ అందరికీ కూడా, మా బ్రదర్స్ లాంటి అందరి అందరికీ కూడా thank you very much, thank you.